அந்த போனில் வரக்கூடிய பொய்களையும் அவதூறுகளையும் அந்த போனில் வரக்கூடிய ஆபாசங்களையும் விரசங்களையும் கட்டாயம் பார்க்க வேண்டும். பார்க்காவிட்டால் நரகத்தின் அடித்தட்டில் நீ போய் விழுந்து விடுவாய் என்று அல்லாஹ் சொல்வது போல இன்று போன் மாறி ஜமாத்து தொழுகையும் தொழுகையும் இரண்டாம் நிலைக்கு நம்முடைய சமுதாயத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால், இதை நான் கோபத்தோடு பேசுகிற ஒரு பேச்சாக எடுக்காமல் அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி இந்த விஷயத்தை நீங்கள் சிந்திப்பீர்களாக இருந்தால் எந்த நிலைக்கு இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை புரியலாம். தொழுகைக்கு முக்கியத்துவம் இல்லை இப்போது. சுப்ஹானல்லாஹ், தொழுது கொண்டிருக்கிறோம், ரிங் பண்ணுது, வைப்ரேட் பண்ணுது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், தொழுது முடிந்தால் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று சொல்கிறான். தொழுது முடிந்தால் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுத இடத்தில் எந்த ஒரு தொழுகையாளி இருந்து கொண்டு அல்லாஹ்வை திக்ர் செய்கிறாரோ அவருக்காக மலக்குகள் அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு என்று அவன் எழும்பும் வரைக்கும் அவனுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்று. ஆனால் தொழும்போது வைப்ரேஷன், தொழும்போது ரிங்டோன், உடனே எழுந்து ஓடுவதை பார்க்கிறோம். இது சிம்பிளாக எடுக்காதீர்கள். நம்முடைய மனங்களில் ஏற்பட்டிருக்கிற நோயினுடைய மிகப்பெரிய வெளிப்பாடுதான் இது. அல்லாஹ்வை திக்ர் செய்வது கஷ்டமாக இருக்கிறது, துஆ கேட்பது கஷ்டமாக இருக்கிறது, நீண்ட நேரம் நின்று தொழுவது கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் போனுக்கு ஆன்சர் பண்ணுவது என்பது கடமைகளுள் மிக முக்கியமான கடமை போன்று எனக்கு உங்களுக்கு மாறி இருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி நாம் எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறோம்.